விஜய் இன்று காலை நான்கு மணிக்கு எழுந்து விட்டார். டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார். பிரஷோடு வெளியே வந்து விட்டார். இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார். வாகனத்தில் ஏறப்போகிறார். வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன. வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். இதோ பாருங்கள் நேரடி காட்சி. பிரத்யோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் கொள்ளுகின்ற இந்த நாட்டுடைய நான்காவது தூணாக இருக்கிற எனது அருமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பத்தை, இவர் வந்தால் தேனாரோடும் பாலாரோடும் லஞ்சம் ஒழியும், அது ஒழியும், இது ஒழியும் என்று மிகைப்படுத்தப்பட்டு கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்ததுடைய விளைவு, எப்படியாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்த ஒரு கூட்டம் திட்டமிட்டு நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கப்பட்டு அரசு அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு திருவள்ளுவரை ஒட்டி இருக்கிற ஒரு மாவட்டத்திற்கு நீங்கள் வருவதாக பயணித்த திட்டம் ஏன் கரூருக்கும் நாமக்கலுக்கும் மாற்றப்பட்டது என்பதற்கு விடை இருக்கிறதா? நான் கேட்கிறேன். சமூக நீதி தளத்தில் சாதி ஒழிப்பில் தமிழ் மொழி, தமிழ் அறிஞர், சமூக காவலர்களை போற்றுவதிலிருந்து இந்த மண்ணுக்கு தொண்டாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மகத்தான பேரியக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா தலைவர் உள்ளிட்ட தலைவர்களை போற்றுகிற நிகழ்வாகவும் இன்றைக்கு அது நடத்திய அந்த சமூக நீதி கருத்தில் கொண்டு நடத்துகின்ற அந்த கரூரில் அங்கே மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த விழாவை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். மிக கட்டுப்பாட்டோடு ஒழுங்கோடு நடத்தப்பட்டிருக்கிறது.
அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.